அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், மூமின்களுடைய பண்பு எனக்கு ஆச்சரியம் அளிக்கிறது, வியப்பளிக்கிறது. சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இன்ன அசாபத்துஹு ஷர்ராவு, அந்த மூமின்களுக்கு ஏதாவது நன்மை அடைந்து விட்டால் ஷக்கர, அவர்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறார்கள். ஃபகான கைரல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் அது அவர்களுக்கு நன்மையாக அமைந்து விடுகிறது. அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், இன்ன அசாபத்து லர்ராவு, அவர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டால் சபர, அவர்கள் அதை பொறுத்துக் கொள்கிறார்கள். ஃபகான அல்லாஹு கைரா, இதுவும் அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்கு நன்மையாக அமைந்து விடுகிறது என்று ஒரு பண்பை, மூமின்கள் குறித்த அம்சத்தை அவர்கள் எல்லா தருணங்களிலும் வஅலா ரப்புஹும் யதவக்கலூன், அல்லாஹ்வையே சார்ந்திருப்பார்கள் என்று ஒரு மூமின்களுடைய அடிப்படை பண்பை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரர்களும் காட்டி தந்தார்களே. இன்றைக்கு நம்முடைய இன்பங்களிலும் துன்பங்களிலும் சோதனைகளிலும் வெற்றிகளிலும் நஷ்டங்களிலும் லாபங்களிலும் அல்லாஹ்வை சார்ந்திருக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா? நம்முடைய பண்பு எப்படி இருக்கிறது? இரண்டு வகையான நபர்கள் நாம் இருக்கிறோம். ஒன்று, இன்பங்களில் வெற்றிகளில் லாபங்களில் அல்லாஹ்வை சார்ந்திருப்போம், அல்லாஹ்வை வணங்குவோம், அல்லாஹ்வை நினைவு கூறுவோம், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவோம். எப்பொழுது நமக்கு நன்மையாக இருந்தால். ஏதாவது ஒரு துன்பம் வந்துடுச்சுன்னு சொன்னா, சோதனை வந்துடுச்சுன்னு சொன்னா, நஷ்டம் வந்துடுச்சுன்னு சொன்னா அல்லாஹ்வை விட்டு விலகக்கூடியவர்களாக இருக்கிறோம். இன்னொரு சாரார் எப்படி இருக்கிறோம்? நம்முடைய நஷ்டங்களில், நம்முடைய சோதனைகளில், நம்முடைய துன்பமான காலங்களில் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக, நினைவு கூறக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் அதுவே வெற்றியை கொடுத்து விட்டால், லாபத்தை கொடுத்து விட்டால், இன்பத்தை கொடுத்து விட்டால் அல்லாஹ்வை விட்டு விலகக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஒரு இறை நம்பிக்கையாளருடைய பண்பு இப்படியா இருக்க வேண்டும்? அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருக்கிற, மறுமையை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மூமினுடைய பண்பு வஅலா ரப்புஹும் யதவக்கலூன், எல்லா தருணங்களிலும் அல்லாஹ்வையே சார்ந்திருப்பேன் என்றுதான் இருக்கணும். இன்றைக்கு நம்மிடத்தில் எத்தனை பேரிடத்தில் இத்தகைய பண்புகள் இருக்கிறது? மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்கள் கூடிய பண்புகளை அல்லாஹ் பட்டியலிடுகிறான். எப்படியெல்லாம் பட்டியலிடுகிறான் அல்லாஹ்? கத் அஃப்லஹல் மூமினூன், மூமின்கள் இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ் பட்டியலிடுகிறான். இந்த வெற்றி பெற்ற மூமின்கள் யார் என்று சொன்னால், அல்லதீன ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்கள் தங்களுடைய தொழுகையிலே பணிவை பேணுவார்கள், தொழுகையிலே பணிவோடு தொழுவார்கள். இன்றைக்கு நம்மில் எத்தனை பேருடைய தொழுகையில் பணிவு இருக்கிறது? அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்களே, தன்னுடைய இறுதி தருவாயிலும் சொன்னார்களே, சலா சலா, தொழுகை தொழுகை என்றார்களே. மேலும் அத்தகைய தொழுகையில் தான் என்னுடைய கண்களின் குளிர்ச்சி இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்களே. அந்த தொழுகை தான் அல்லாஹ்விடத்தில் உரையாடக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது என்று சொன்னார்களே. அத்தகைய தொழுகையின் பொழுது, அத்தகைய கடமையை நிறைவேற்றும் பொழுது நம்மில் எத்தனை பேரிடத்தில் பணிவுகள் இருக்கிறது?